ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சிவபாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, இந்த பழைய தூய்மையற்ற உலகத்தின் மீது உங்களுக்கு எல்லையில்லாத வைராக்கியம் வேண்டும். ஏனெனில் நீங்கள் தூய்மையாக ஆக வேண்டும். உங்களது முன்னேறும் கலையினால் எல்லோருக்கும் நன்மை ஆகிவிடுகிறது. பாபா கேள்வி கேட்குறாங்க, ஆத்மா தனக்குத்தானே எதிரி, தனக்குத்தானே நண்பன் என்று கூறப்படுகிறது. உண்மையான நட்பு என்பது என்ன? பாபா பதில் சொல்கிறாங்க, ஒரு தந்தையின் ஸ்ரீமத் படி எப்பொழுதும் நடந்து கொண்டே இருத்தல், இதுதான் உண்மையான நட்பு ஆகும். ஒரு தந்தையை நினைவு செய்து தூய்மையாவது மற்றும் தந்தையிடமிருந்து முழு ஆஸ்தி பெறுவது, இதுபோல நட்பு கொள்வதற்கான யுக்தி தந்தைதான் கூறுகிறார். சங்கம யுகத்தில்தான் ஆத்மா தனது நண்பனாக ஆகின்றது. பாடல்: நீங்கள் இரவை இழந்தீர்கள். ஓம் சாந்தி. இந்த பாடல் பக்தி மார்க்கத்தினுடையது ஆகும். அதாவது நீங்கள் இரவை உறங்கியும் பகலை உண்டும் கழித்தீர்கள் அப்படின்ற இந்த பாடல். முழு உலகத்தில் யாரெல்லாம் பாடல்கள் பாடுகிறார்கள் அல்லது சாஸ்திரங்கள் படிக்கிறார்கள், தீர்த்தங்களுக்கு செல்கிறார்களோ அவை அனைத்தும் பக்தி மார்க்கமாகும். இப்போ ஞான மார்க்கம்னு எதுக்கு சொல்லப்படுது, பக்தி மார்க்கம்னு எதுக்கு சொல்லப்படுதுன்னு குழந்தைகளாகி நீங்கள் புரிஞ்சிருக்கீங்க. வேதம், சாஸ்திரங்கள், உபநிடதங்கள் இது எல்லாமே பக்தியினுடையது. துவாபரயுகம், கலியுகம் அரைக்கல்பமாக இந்த பக்தி நடக்குது. மற்றும் அரைக்கல்பம் ஞானத்தின் பலன் நடக்கின்றது சத்யுகம் திரேதாயுகத்தில். பக்தி செய்து செய்து இறங்கவே வேண்டியுள்ளது. எண்பத்தி நான்கு மறுபிறவிகள் எடுத்து கீழே இறங்குகிறீர்கள். என்னதான் பக்தி பண்ணிகிட்டே வந்தாலும் இந்த ஆத்மாவினுடைய முன்னேற்றம்ன்றது ஏற்படலை. ஆத்மா வந்து கீழே இறங்கிக்கிட்டே தான் வர வேண்டி இருக்குது அப்படின்றார். பிறகு ஒரு பிறவியில் உங்களுக்கு முன்னேறும் கலை ஆகிறது. இதற்கு ஞான மார்க்கம் என்று கூறப்படுகிறது. இப்போ இந்த சங்கம யுகத்தில் சிவபாபா வந்து நமக்கு ஞானத்தை கொடுத்து உயர்த்துறார், முன்னேறும் கலையில் கொண்டு போகிறாரு. ஞானத்திற்கு ஒரு நொடியில் ஜீவன் முக்தி என்று பாடப்பட்டுள்ளது. துவாபர யுகம் முதல் நடந்து வரும் ராவண ராஜ்யம் முடிந்து போய் பிறகு ராமராஜ்யம் ஸ்தாபனை ஆகிறது. நாடகத்தில் உங்களுடைய எண்பத்தி நான்கு பிறவிகள் முடிவடையும் பொழுது மீண்டும் முன்னேறும் கலையினால் அனைவருக்கும் நன்மை ஆகிவிடுகிறது. இந்த வார்த்தைகள் எங்கேயோ சில வரிகள் சில சாஸ்திரங்களில் இருக்கிறது. சத்யுகத்தில் இருப்பது ஒரே ஒரு வழி. தந்தை வந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு படைப்பினுடைய முதலிடை கடை பற்றிய ஞானத்தை கூறுகிறார். இதை கூறுவதற்கு கூட எவ்வளவு காலம் பிடிக்கிறது? கூறிக்கொண்டே இருக்கின்றார். ஏன் இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டே சொல்லலை அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. ஏன்னா இதில் வரிசை கிரமம் இருக்குது அப்படின்றார். படிப்பில் கூட எடுத்தோன்னே சின்ன குழந்தைங்களுக்கே டுவெல்த்து பொசிஷன்லாம் எடுக்க மாட்டாங்க. பேசிக்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போவாங்க. அதே போல் தான் இங்கேயும் அப்படின்றார் பாபா.
படிப்பை தாரணை செய்து கொண்டே செல்வார்கள். உறுப்புகள் வளர வளரதான் அந்த புத்தியினுடைய பூட்டு திறந்துக்கிட்டே போகும். அப்போ படிப்பை அவங்க தாரணை பண்ணிக்கிட்டே புரிஞ்சுக்கிட்டே போவாங்க. இங்கே கூட அந்த மாதிரி தான்றார் பாபா. ஒரு சிலருடைய புத்தியில் நன்றாக தாரணை ஆகுது. நான் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்க வந்துள்ளேன் என்று தந்தை கூறுகிறார். ஆக இப்பொழுது தூய்மையற்ற உலகத்தின் மீது வைராகியம் ஏற்பட வேண்டும். ஆத்மா தூய்மையாகி விட்டது என்றால் பின் தூய்மையற்ற உலகத்தில் இருக்க முடியாது. தூய்மையான உலகத்தில் மனிதர்கள் கூட தூய்மையானவராகவும் தூய்மையற்ற உலகத்தில் மனிதர்களும் தூய்மையற்றவர்களாக இருக்கிறார்கள். என இது இருப்பதே ராவண ராஜ்யமாக. ராஜா ராணி எப்படியோ அப்படியே பிரஜைகள். இந்த முழு ஞானமோ புத்தியில் புரிந்து கொள்வதற்கானது ஆகும். இந்த சமயத்தில் எல்லோருடையதும் தந்தையிடம் அன்பில்லாத புத்தியாக உள்ளது. குழந்தைகளாகிய நீங்களோ தந்தையை நினைவு செய்கிறீர்கள். உள்ளுக்குள் தந்தைக்காக அன்பு உள்ளது. ஆத்மாவின் தந்தையிடம் அன்பு அன்பு செலுத்துகிறோம். பாபாவை நம்ம தெரிஞ்சிருக்கோம், அதனால் அவர் மேலே நம்ம அன்பு செலுத்துகிறோம், மரியாதை இருக்குது. இங்கே நம்ம பாபாவுக்கு முன்னாடி இருக்கோம். சிவபாபா கிட்ட இருந்து ஞானத்தை கேட்டுட்டு இருக்கோம் நம்ம. கீதையின் ஞானத்தை அளிக்கும் பரம்பிதா திரிமூர்த்தி சிவ பரமாத்மாவின் வாக்கு. திரிமூர்த்தி என்ற வார்த்தையை அவசியம் சேர்க்க வேண்டும். ஏன்னா திரிமூர்த்திக்கு தான் மகிமை இருக்கு. பிரம்மாவின் மூலமாக ஸ்தாபனை. எனவே அவசியம் பிரம்மா மூலமாகத்தானே ஞானம் கூறுவார். கிருஷ்ணரோ சிவ பகவான் வாக்கியம் என கூற மாட்டார். அதே போல் சிவபாபா தூண்டுதல் மூலியமாகவும் எதுவும் செய்யறது கிடையாது. இங்கே வந்து இந்த உடல் மூலியமாக ஞானத்தை சொல்லி தான் ஆகணும். அவருக்குள் சிவபாபாவின் பிரவேசமும் ஆக முடியாது. அதாவது கிருஷ்ணருடைய உடல்லையும் சிவபாபா வர முடியாது. சிவபாபா வர்றது இந்த ராவனுடைய தேசத்துல தான் அப்படின்றார். சத்யுகமோ கிருஷ்ணரின் தேசமாகும் அல்லவா? எனவே இருவருக்குமான மகிமை தனித்தனியாகும். சத்யுகத்தில் கீதையையோ யாரும் படிப்பது இல்லை. பக்தி மார்க்கத்தில் தான் ஜென்ம ஜென்மமாக ஜென்ம ஜென்மாந்திரமாக படிக்கிறாங்க. ஞான மார்க்கத்தில் அது இருக்க முடியாது. அதே போல் மனிதர்கள் நான் படைப்பு கர்த்தா ஆவேன்னு சொல்ல முடியாது. நான் மனித சிருஷ்டியினுடைய விதை ரூபமாக இருக்கேன்னு சுயம் தந்தை தான் சொல்கிறாரு. அவர்தான் ஞானக்கடல், அன்பு கடல், ஆனந்த கடல், அனைவருக்கும் சத்கதி அளிக்கக்கூடியவராக இருக்காரு. இதெல்லாம் சிவபாபாவுடைய மகிமை. கிருஷ்ணருடைய மகிமை தனி. கிருஷ்ணர் பதினாறு கலைகள் நிரம்பியவர்கள், அனைத்து குணங்கள்லையும் அதே போல் முழுமையானவர், சம்பூர்ண நிர்விகாரியானவர், அகிம்சா பரமோ தர்மம், அகிம்சையே தன்னுடைய பரம தர்மமாக கடைபிடித்தவர் அவர்.
மரியாதா புருஷோத்தம் பாபா கொடுக்கக்கூடிய அந்த மரியாதைகளின்படி நடந்து உயர்ந்த உத்தம புருஷ நிலையை அடைஞ்சார் அந்த ஆத்மா. அதனால் இவருடைய மகிமை தனி. ஆகையால் இந்த வேற்றுமைகளை நீங்கள் முழுமையாக எழுதுங்க அப்படின்றார். அப்பொழுது கீதையின் ஞானம் அளித்தவர் கிருஷ்ணர் அல்ல என்பதை மனிதர்கள் படித்த உடனேயே சட்டென்று புரிந்து கொண்டு விடுவார்கள். இந்த விஷயத்தை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அப்போ நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு பொருள் அப்படின்றார் பாபா. இப்போ நீங்கள் சிவபாபாவினுடையவராக ஆகியிருக்கீங்க. சிவபாபா மீது பலியாகிறாங்க பக்தியில், தேவிகள் மீது அதே போல் பலியாட பலியாகிறாங்க. பாபா சொல்கிறாங்க, நீங்களும் சிவபாபாவின் குழந்தைகள் ஆவீர்கள். உடல், மனம், பொருளை பலியிடுகிறீர்கள், வேறு எந்த விஷயமும் கிடையாது. அதனால தான் அவங்க சிவன் மற்றும் தேவிகள் முன்னாடியும் பலியிடுறாங்க அப்படின்றார். அதே போல் காசியில் கூட பலியாகிறாங்க. ஆனால் இப்போ அது கிடையாது. அந்த காசி கல்வெட்டு இருக்கும், அதில் போயிட்டு கீழே விழுந்து துடி துடிச்சு அந்த ஆத்மா உடலை விடும், சரீரத்தை விட்டு போகும். பக்தி மார்க்கத்தில் இது போல் செய்கிற தற்கொலை கூட ஆத்மா தன்னிடம் தானே பகமை பாராட்டுவதற்கான வழி அப்படின்றார். பக்தி மார்க்கத்தில் ஜீவாத்மா தனக்கே எதிரியாக இருக்கு. பிறகு தந்தை வந்து ஞானம் அளிக்கும் பொழுது ஜீவாத்மா தனது நண்பனாக ஆகுதுன்றார். ஆத்மா தூய்மையாக ஆகி தந்தையிடமிருந்து ஆஸ்தி பெறுகிறது. சங்கம யுகத்தில் ஒவ்வொரு ஆத்மாவையும் தந்தை வந்து நண்பனாக ஆக்குகிறார். தங்களுடைய வழிப்படி நீங்கள் அரைக்கல்பம் நடந்தீங்க, இப்போ ஸ்ரீமத் படி சத்கதியை அடையணும். அகில இதில் தங்களுடைய வழிப்படி நடக்க முடியாது. தந்தையோ வழி மட்டுமே அளிக்கிறார். நீங்கள் தேவதையாக ஆக வந்துள்ளீர்கள் அல்லவா? பாபா இப்போ டைரக்ஷன் கொடுத்துட்டாரு, நீங்கள் தேவதையாக வந்திருக்கீங்க இல்லையா? அப்போ நீங்கள் இங்கு நல்ல கர்மம் செய்தீர்கள் என்றால் அடுத்த பிறவியிலும் நல்ல பலன் அமரலோகத்தில் கிடைக்கும். இப்போ பாபா டைரக்ஷன் கொடுத்துட்டாரு, அதன்படி நம்ம நல்ல கர்மம் செஞ்சோன்னா அடுத்த பிறவியில் அதற்கான பலன் அமரலோகம் சத்தியுகத்தில் கிடைக்கும் அப்படின்றார். ஏன்னா இது இருப்பது மரண உலகம். இந்த ரகசியத்தை கூட குழந்தைகளாகிய நீங்கள் வரிசை கிரமமாக புரிஞ்சிருக்கீங்க அப்படின்றார். அதே போல் ஆசிரியரிடம் ஒருபொழுதும் ஆசீர்வாதம் செய்யுங்கள் என கூற மாட்டார்கள். இந்த சமயம் பரமாத்மா நமது தந்தையும் ஆவார், ஆசிரியரும் ஆவார். தந்தையின் ஆசீர்வாதமோ இருக்கவே இருக்கிறது. தந்தை குழந்தைகளை விரும்புகிறார். என்னிடம் குழந்தை வந்தால் நான் செல்வம் கொடுப்பேன். ஆக இது ஆசீர்வாதம் ஆகியது அல்லவா? ஏன்னா அந்த தந்தைக்கு தன்னுடைய குழந்தை ஒரு வாரிசு வந்துச்சு அப்படின்னாவே அந்த தந்தை கிட்ட இருக்கக்கூடிய ஆஸ்தி எல்லாமே குழந்தைகளுக்கு தான். அதே போல தான் பாபா நீங்கள் என்னுடைய குழந்தையா ஆயிட்டீங்க, இப்போ ஆஸ்தி உங்களுக்கு கிடைக்கவே இருக்குது, அந்த ஆசீர்வாதம் இருக்குது. ஆனால் டீச்சர் மூலிமா இப்போ அவர் படிப்பிக்கிறார் அப்படின்னா இப்போ படித்து நம்ம உயர்ந்த பதவி அடைய வேண்டியது நம்ம கையில் தான் இருக்குது அப்படின்றார்.
எப்படி தந்தையோ அவ்வாறே குழந்தைகள். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தமோ பிரதானமாக ஆகிக்கிட்டே போகுது. அதை சொல்கிறார் பாபா. நாளுக்கு நாள் தத்துவங்கள் கூட தமோ பிரதானமாக ஆகிக்கொண்டே போகுது. இது இருக்கிறதே துக்கதாமம். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் தந்தையுடன் யோகம் கொண்டிருக்கும் காரணத்தால் தெளிவு வந்துவிட்டுள்ளது. எந்த அளவுக்கு நினைவில் இருப்பீங்களோ அந்த அளவிற்கு ஒளி சக்தி அதிகரிச்சுட்டே போகும் லைட் அப்படின்றார். நினைவினால தான் ஆத்மா தூய்மையாக ஆகுது. நினைவே செய்யலை அப்படின்னா அப்போ லைட் கிடைக்காது. நினைவினால தான் அந்த ஒளி சக்தி அதிகமாயிட்டே போகுன்றார். நினைவே செய்யலை மற்றும் ஏதாவது ஒரு விகர்மம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அப்போ லைட் குறைஞ்சிடும் அப்படின்றார். நீங்கள் சதோ பிரதானமாக ஆவதற்கான முயற்சி செய்கிறீர்கள். இது மிகவுமே புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். நினைவினால்தான் உங்களுடைய ஆத்மா தூய்மையாகிக் கொண்டே போகும். இந்த படைப்பவர் மற்றும் படைப்பின் ஞானத்தை ஸ்ரீ கிருஷ்ணர் அளிக்க முடியாது என்பதையும் நீங்கள் எழுதலாம். அதுவோ பிரலாப்தம், அதாவது பிராப்தியாகும். எண்பத்தி நான்காவது கடைசி பிறவியில் கிருஷ்ணரின் ஆத்மா மீண்டும் ஞானத்தை எடுத்துக்கொண்டு இருக்கிறார். பிறகு முதல் நம்பரில் செல்கிறார் என்பதையும் எழுதிவிட வேண்டும். யார் நல்ல முறையில் தேர்வில் தேர்ச்சி பெறுகிறார்களோ அவர்கள் முதன் முதலில் வருவார்கள். எவ்வளவு தாமதமாக வருவார்களோ பின் வீட்டையும் பழையது என்றேதான் கூறுவார்கள் அல்லவா? அது ஃபஸ்ட்டு சத்தியுக ஸ்டார்டிங்கில் வரக்கூடியவங்களுக்கு அந்த முழுமையான சுகம் அப்படின்றது கிடைக்கும். இப்போ கொஞ்சம் காலம் கழித்து வரும்பொழுது அப்போ கொஞ்சம் சுகம் குறைஞ்சிரும் இல்லைங்களா? அப்போ அது பழமையான வீடுன்னு தானே சொல்ல முடியும் அப்படின்றார். இப்போ கூட ஒரு புதுசாக வீடு கட்டுறோம் அப்படின்னா அப்போ கொஞ்ச நாள் போக போக அதனுடைய ஆயுள் குறைஞ்சிக்கிட்டே போகும். அது போல தான் அங்கேயும் அப்படின்றார். அங்கோ தங்கத்தினால் மாளிகைகள் அமையும், அவையோ பழையதாக ஆக முடியாது. தங்கமோ எப்பொழுதுமே பிரகாசித்து கொண்டுதான் இருக்கும். பிறகும் அவசியம் சுத்தப்படுத்த வேண்டியிருக்கும். இங்கே கூட ஒரு பியூர் கோல்டில் ஏதாவது நகை செய்கிறாங்க அப்படின்னா அப்போ அதனுடைய ஷைன் குறையும், பிரகாசம் குறையும் பொழுது அதுக்கு பாலிஷ் போட வேண்டி இருக்குது அப்படின்றார். அது போல தான் அங்கேயும் அப்படின்றார். நாம் புது உலகிற்கு செல்கிறோம் என்ற குஷி குழந்தைகளாகிய உங்களுக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். இந்த நரகத்தில் இது கடைசி பிறவியாகும். இந்த கண்களால் இதெல்லாம் பார்க்கிறீர்களோ, இது பழைய உலகம், பழைய சரீரமாகும் என்பதை புரிந்துள்ளீர்கள். இப்பொழுது நாம் சத்யுகமாகிய புதிய உலகத்தில் புதிய சரீரம் எடுக்க வேண்டும். ஐந்து தத்துவங்கள் கூட புதியதாக இருக்கும். இதுபோல சிந்தனை கடலை கடைய வேண்டும். இப்போ ஆத்மா வந்து சதோபிரதானமாக ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ அது இரு வசிக்கக்கூடிய இடம், அந்த உடல் கூட சதோபிரதானமாக அந்த உயர்ந்த தத்துவங்களால் உருவாக்கப்பட்ட உடலில் தான் இருக்க முடியும். அப்போ அந்த உடலும் அப்படி இருக்கும் பொழுது அப்போ அந்த உடல் இருக்கக்கூடிய அந்த உலகமும் அதே போல தான் இருக்கும் அப்படின்றார்.
இது படிப்பாகும் அல்லவா? கடைசி வரையில் உங்களுடைய இந்த படிப்பு நடக்கும். படிப்பு முடிந்து போய் விட்டது என்றால் விநாசம் ஆகிவிடும். எனவே தங்களை மாணவர் என்று உணர்ந்து பகவான் நமக்கு கற்பிக்கிறார் என்ற இந்த குஷியில் இருக்க வேண்டும் அல்லவா? இந்த குஷி குறைவானதா என்ன? பகவானே சுயம் பகவானே நமக்கு டீச்சராகி இப்போ படிப்பு சொல்லி தராரு அப்படின்றது சாதாரண விஷயமா என்ன? இந்த குஷியில் இருக்கணும், நம்மெல்லாம் காட்லி ஸ்டூடெண்ட் அப்படின்றத உணரணும் அப்படின்றார். இந்த பாபா கூட சிறு வயதினுடைய ஹிஸ்டரி கூறுகிறார் அல்லவா? யார்? பிரம்ம பாபா சொல்றார். ஆறு வயது முதற்கொண்டு தங்களது வாழ்க்கை சரித்திரம் நினைவில் இருக்கும். ஒருவேளை மறந்து விட்டிருந்தது என்றால் டல் புத்தி என்று கூறுவார்கள். உங்கள் வாழ்க்கை சரித்திரத்தை எழுதுங்கள் என்று தந்தை கூறுகிறார். லைஃப் ஹிஸ்ட்ரி, அந்த பயோகிராஃபிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் எழுதுங்க அப்படின்றார். வாழ்க்கையில் எவ்வளவு அதிசயங்கள் இருந்தன என்பது தெரிய வரும். இப்போ காந்தி, நேரு இருக்காங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை பற்றிய இந்த பயோகிராஃபி அதெல்லாம் வந்து ஒரு தொகுதி தொகுதியாக எழுதுவாங்க, பார்ட் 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 பை பார்ட்டாக, அந்த மாதிரி கூட எழுதலாம் அப்படின்றார். வாழ்க்கையோ உண்மையில் உங்களுடையது மிகவுமே மதிப்பு வாய்ந்தது. இது அதிசயமான வாழ்க்கையாகும். இது மிகவுமே விலை மதிப்பு வாய்ந்த, விலை மதிப்பிட முடியாத வாழ்க்கை அப்படின்றார். இதை அந்த வந்து சொற்களால் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த சமயம் நீங்கள் தான் சேவை செய்கிறீர்கள். லக்ஷ்மி நாராயணர் எதுவுமே சேவை செய்வது கிடையாது. ஏன்னா நம்ம கூட இருக்கிறவர் யார்? அவர் அவர் ஹையஸ்ட், அதனால் இதுக்கு வேல்யூவே கிடையாது அப்படின்றார் பாபா. யார் நன்றாக சேவை செய்கிறார்களோ அவர்கள் மகிமைக்கு உகந்தவர்களாக ஆகிறார்கள். இப்பொழுது நீங்கள் உண்மையிலும் உண்மையான வைஷ்ணவராக ஆகிறீர்கள். வைஷ்ணவர் என்றால் தூய்மையாக இருப்பவர்கள். ஜெகதாம்பாவின் குழந்தைகளாகிய இவர்கள் அனைவருமே பிரம்மா குமார் குமாரிகள் ஆவார்கள் அல்லவா? பிரம்மா மற்றும் சரஸ்வதி. மற்ற குழந்தைகள் அவர்களுடைய சந்ததியினர் ஆவார்கள். தேவிகள் கூட வரிசை கிரமமாக உள்ளார்கள். அவர்களுக்கு பூஜையாகிறது. மற்றபடி இத்தனை புஜங்கள் ஆகியவை கொடுத்து விட்டுள்ளார்கள். இந்த எட்டு பத்து கை அந்த மாதிரிலாம் கிடையாது அப்படின்றார் பாபா. நீங்கள் அநேகரை உங்களுக்கு சமமாக ஆக்குறீங்க. ஆகையால் அதனுடைய அடையாளமாகத்தான் பக்தி மார்க்கத்தில் இந்த புஜங்களை கொடுத்துருக்காங்க அப்படின்றார். பிரம்மாவை கூட நூறு புஜங்கள் உடையவராக, ஆயிரம் புஜங்கள் உடையவராக காண்பிக்கிறார்கள். இவை எல்லாமே பக்தி மார்க்கத்தின் விஷயங்களாகும். உங்களுக்கு பிறகு தெய்வீக குணங்களையும் தாரணை செய்ய வேண்டும் என்று தந்தை கூறுகிறார். யாருக்குமே துக்கம் கொடுக்காதீர்கள். தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்யுங்கள் என்ற ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை தான் புரிய வைக்க வேண்டும். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகுகாலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாய் தந்தை பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், புகழுக்கு மற்றும் பூஜைக்கு உகந்தவர் ஆக வேண்டுமென்றால் உண்மையான வைஷ்ணவர் ஆக வேண்டும். தூய உணவு பழக்கத்தின் கூடவே தூய்மையாகவும் இருக்க வேண்டும். இந்த மதிப்பு வாய்ந்த வாழ்க்கையில் சேவை செய்து அநேகருடைய வாழ்க்கையையும் சிறந்ததாக ஆக்க வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், ஆத்மாவின் பிரகாசம் அதிகரித்து கொண்டே செல்லும் அளவிற்கு தந்தையுடனான யோகம் கொள்ள வேண்டும். எந்த ஒரு விகர்மமும் செய்து பிரகாசத்தை குறைத்து கொள்ளக்கூடாது. தங்களுக்கு தாங்களே நட்பு கொள்ள வேண்டும். பாபா இன்னைக்கு வரதானம் தராங்க. சுயஸ்திதியின் இருக்கையில் நிலைத்திருந்து பரஸ்திதிகள் மீது வெற்றி பெறக்கூடிய மாஸ்டர் படைப்பவர் ஆகுக. சுயஸ்திதி என்ற சீட்டில் உட்கார்ந்திருந்து வரக்கூடிய பரஸ்திதிகள் சூழ்நிலைகள் மீது வெற்றி பெறக்கூடியவங்க தான் மாஸ்டர் படைப்பவர். பாபா விளக்கு சொல்கிறாங்க, எந்த ஒரு பரஸ்திதியும் இயற்கையின் மூலம் வருகிறது. எனவே பரஸ்திதி என்பது படைப்பு மற்றும் மாஸ்டர் சர்வசக்திவான் ஒருபொழுதும் தோல்வி அடைய முடியாது. அது நடக்க முடியாதது. மாஸ்டர் சர்வசக்திவானாகி நீங்கள் ஒருபோதும் தோல்வி அடைவது என்பது நடக்க முடியாதுன்றார். ஒருவர் தமது இருக்கையை விட்டு விடுகிறார் என்றால் தோல்வி ஏற்படுகிறது. இருக்கையை விடுவது என்றால் சக்தியற்றவராக ஆவதாகும். அவர் அவருடைய சீட்டை விட்டு இறங்கிட்டாருன்னா பவர் போயிடுச்சு. இருக்கையின் ஆதாரத்தில் சக்திகள் தாமாகவே வருகின்றன. இப்போ ராஜா அவருடைய சீட்டில் உட்காந்து ஆர்டர் பிறப்பிச்சாதான் அங்கே ம எல்லா வேலையாட்களும் சரியாக காரியங்களை செய்வாங்க. அவர் அந்த ராஜா அது சீட்லேயே இல்லை அப்படின்னும் பொழுது அப்போ அந்த வேலையாட்கள்லாம் அவங்களுடைய ஆர்டரை ஏற்று நடக்க மாட்டாங்க. அதே போல் தான் இங்கே ஆத்மா நாம நம்முடைய சீட்டில் உட்காரணும் அப்படின்றார். யார் இருக்கையில் இருந்து கீழே இறங்கி விடுகிறாரோ அவர் மீது மாயாவின் தூசி படுகிறது. பாப்தாதாவின் செல்லமான மறுபிறவி எடுத்த பிராமணர்கள் ஒருபொழுதும் தேக அபிமானத்தின் மண்ணில் விளையாட மாட்டார்கள். பாபா ஸ்லோகன் சொல்கிறாங்க, திடத்தன்மை கடுமையான சம்ஸ்காரங்களையும் கூட மெழுகு போல் உருக்கிவிடும். அதாவது திட சங்கல்பம் வச்சோம் அப்படின்னா இப்போ கடுமையான சம்ஸ்காரங்கள் கூட மெழுகு போல உருகி கரைஞ்சிடும் அப்படின்றார். இன்றைய அவ்யக்த இஷாரா, இணைந்த ரூபத்தின் ஸ்மிருதி மூலம் சதா வெற்றியாளர் ஆகுங்கள். எப்படி ஞான சுரூபமாக இருக்கிறீர்களோ அதுபோல் அன்பு சுரூபம் ஆகுங்கள். ஞானம் மற்றும் அன்பு இரண்டும் இணைந்தே இருக்க வேண்டும். ஏனென்றால் ஞானம் என்பது விதை, அன்பு அதற்கு தண்ணீராகும். விதைக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் பழம் கொடுக்காது. ஞானத்துடன் கூடவே மனதின் அன்பு இருக்குமானால் பிராப்தி என்ற பழம் கிடைக்கும். அச்சா, ஓம் சாந்தி.